உணர்வோம் ஆன்மீகம். திருப்பள்ளி எழுச்சி பாடல் நான்கு. இன்னிசை வீணையர் யாழினர் ஒருபால், இருக்கொடு தோத்திரம் இயம்பினர் ஒருபால், துன்னிய பிணை மலர் கையினர் ஒருபால், தொழுகையர் அழுகையர் துவல்கையர் ஒருபால், சென்னியில் அஞ்சலி கூப்பினர் ஒருபால், திருப்பெரும் துறை உறை சிவபெருமானே என்னையும் ஆட்கொண்டு இன்னருள் புரியும் எம்பெருமான் பள்ளி எழுந்து அருள்வாயே என்று மணிவாசகப் பெருந்தகை பாடுகிறார். சிவபெருமானே, இந்த காலை பொழுதில் வீணை மீட்டும் கலைஞர்கள் யாழ் விற்பனர்களும் ஒரு பக்கத்தில் நின்றிருக்க, ருக்வேதமும் தமிழ் தோத்திரப் பாடல்கள் பாடுபவர்களும் ஒரு பக்கத்தில் நிற்க, கையில் மலர்களை ஏந்தி கொண்டு பக்தர் கூட்டம் ஒரு பக்கம் காத்திருக்க, உன்னை வணங்குவோரும் கண்ணீர் மல்க உன்னை காண விரும்புபவர்களும் மேலும் உன்னை நினைத்து நினைத்து உடல் தளர்ந்து காணப்படுபவர்களும் ஒரு பக்கம் காத்திருக்க, தலைமேல் கரங்களை குவித்து உன் சரணத்தை வேண்டுபவர்களும் காத்திருக்க, இப்படி எல்லோரும் பக்தியால் உன்னை காண துடிக்கின்ற அந்த நிலையில் திருப்பெரும் துறை உறை சிவபெருமானே என்னையும் அவர்களோடு ஆட்கொண்டு இன்னருள் புரிகின்ற எம்பெருமானே பள்ளி எழுந்து அருள்வாயாக என்று மாணிக்கவாசகர் பாடி மகிழ்கின்றார். அன்பர்களே, வாருங்கள், இந்த பாடலை இசையோடு கேட்டு மகிழ்வோம். நன்றி, வணக்கம். திருச்சிற்றம்பலம்.
இன்னிசை வீணையர் யாழினர் ஒரு பால், இருக்கொடு தோத்திரம் இயம்பினர் ஒரு பால், துன்னிய பிணை மலர் கையினர் ஒரு பால், தொழுகையர் அழுகையர் துவழ்கையர் ஒரு பால், சென்னியில் அஞ்சலி கூப்பினர் ஒரு பால், திருப்பெருந்துறை உரை சிவபெருமானே என்னையும் ஆண்டு கொண்டு இன்னருள் புரியும் எம்பெருமான் பள்ளி எழுந்தருளாயே.
ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய.